Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மிகவும் முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய இருபத்தி எட்டாவது நாள், சாரி கார்த்திகை மாதத்துடைய கடைசி முப்பதாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மாதத்துடைய ஸ்பெஷல் பௌர்ணமி. ஸோ இந்த பௌர்ணமியானது சர்வ சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக சொல்லப்படுது. ஸோ இந்த பௌர்ணமியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நான் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அதிர்ஷ்டம் இருக்கா ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத கிளியராக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா பலன்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி மேஷோ, ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப பௌர்ணமிக்கு பிறகு நடந்துக்குங்க. ஆக்சுவலி இந்த கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமியானது ரொம்ப விசேஷமான பௌர்ணமியாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, கவலையை போக்கக்கூடிய கந்தனுடைய கிருத்திகை விரதம் இந்த பௌர்ணமியில இருக்கிறது சிறப்பு மிகுந்தது என்று சொல்லப்படுது. ஸோ சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாதத்துல சிம்ம ராசிக்காரங்க நீங்க இருக்க வேண்டிய விரத முறைகளை ஃபர்ஸ்ட் ஷேர் பண்றேன். ஸோ அந்த விரத முறைகளை வந்து முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மற்ற எந்த மாதத்திற்குமே இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்துக்கு மட்டும் உண்டு. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதத்துல வரக்கூடிய சிறப்பு தினங்கள் தான். இந்த மாதத்துல எண்ணற்ற சிறப்பு தினங்கள் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு தினம் தான் கார்த்திகையில வரக்கூடிய பௌர்ணமி. இதுல கிருத்திகை விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இது யாரெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ண போறேன். அதாவது இந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு. இந்த மாதம் முழுக்கவே முருகப்பெருமானுக்குரிய நாட்கள் என்று சொல்லலாம். கந்தனுக்கு முதல்ல உருவான திருநாமம் கார்த்திகேயன். காரணம் என்னன்னா, ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதுனால கார்த்திகேயன் என்ற பெயர் முருகனுக்கு ஃபர்ஸ்ட் வந்தது.
முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்க விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி கிருத்திகை விரதம். எனவே இந்த நாளில் முருகனுக்கு விரதம் இருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலனை நீங்கள் பெற்றுக்கலாம் என்று சாஸ்திரத்துலேயும் சரி சிவபெருமானும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் அவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவ்விரத முறையினை மேற்கொள்வதால் சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலித்தனமான புத்திரர்களும் வந்து கிடைப்பாங்க. ஸோ அதெல்லாம் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்வில் எல்லா பேர்களுமே கிடைப்பதோடு எடுத்த நல்ல காரியங்கள் வெற்றியாகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அதிசயம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். ஸோ இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் முருகன் சன்னதியில் மூன்று அகல் விளக்கேற்றி ஒன்பது முறை முருகனை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்து வந்தால் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்புகளானது அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகன் சன்னதியில் மூன்று விளக்கேற்றி ஆறு முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து வந்தால் குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு குழந்தை பலன் கிடைக்கும். அப்புறம் ஐந்து விளக்கேற்றி கோவிலை ஒன்பது முறை ஆண்களும் ஒரு விளக்கேற்றி திருமண யோகம் என்ற பிரார்த்தனை செய்து ஒன்பது முறை பெண்களும் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் கைகூடும். இப்படி இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் முருகனை நான் சொன்ன முறையில் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வழிபட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நான் சொன்னதுக்கேற்ப பலன் கிடைக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு வேணுங்கிற பலன்கள் வந்து கண்டிப்பாக அனுபவிக்க முருகனை நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்யுங்க. இவ்வளோ நேரம் ஒரு பரிகாரத்தை பார்த்தோம். இப்போதான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பலனை பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ராஜகிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலைகளிலிருந்து விடுபடுவதற்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி தானா வரும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைக்கும். சமுதாயத்தில் உயர்ந்தவருடைய நட்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த டைம் உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உற்சாகம் கரை புரளும். அப்புறம் புத்திரர்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பலன் கிடைக்கும். புத்திரர்களால் மட்டும் இல்லை, பேர பிள்ளைகளாலும் மகிழ்ச்சியானது ஏற்படும். செய் தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரம் அனைத்து விவகாரங்களையுமே நன்றாக புரிந்து கொண்ட பிறகு ஆவணங்களில் கையெழுத்திடணும். இல்லைனா ரிஸ்க் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன அழுத்தம் குறைந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய காலம் இது என்பதனால உங்களுடைய உள்ளம் தெளிவான வழிகளில் இட்டு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது அந்த வாய்ப்புகள் வந்து கிடைச்சா அந்த வாய்ப்புகளுக்கு ஏற்பவே செயல்படுங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பொருளாதார வளத்தை காண்பீங்க.
கொடுக்கல் வாங்கல்லாம் நிறைய சிரமங்கள் உங்களுக்கு மறையும். கூட்டாளிகளுடன் ஒற்றுமையானது உங்களுக்கு உண்டாகும். வங்கி கடன்கள் சிக்கலின்றி கிடைக்கும். உங்களுடைய முயற்சியில் சுறுசுறுப்பு உண்டாகும். ஸோ சுறுசுறுப்புகள் உண்டாகிறதுக்கேற்ப செயல்படணும். இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வேலை பளுவானது அதிகரிக்க தொடங்கும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் தடை ஏற்படாது. சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். எடுத்த காரியங்களை சில சந்தர்ப்பங்களால் காலதாமதம் ஏற்படலாம். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும் என்று ஒரு எச்சரிக்கையானது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் பதவிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம், ரகசியங்கள் சொல்ல வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறதுனால உற்சாகமாக இருப்பீங்க. உங்கள் செயல்களை நேர்த்தியாக செய்யறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ நேர்த்தியாக செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. பணவரவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்றாக இருக்குது. பணவரவு நன்றாக இருக்கும்போது அந்த பணவரவை கொண்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்யூச்சரில் ஏதாவது பெருசாக வந்ததுன்னா இந்த பணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான வாய்ப்புகள் பெற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் ரசிகர்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்காது. புகழை தக்க வைத்துக்கொள்ள சிறிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி சிறிய சிறிய முயற்சிகள் செய்து புகழை தக்க வைத்துக் கொள்வதற்கு பாருங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் பெண்மணிகளுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தைகளால் சந்தோஷம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவருடன் ஒற்றுமை உங்களுக்கு நன்றாகவே இருக்கு. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புகழ்வாங்க. புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வது உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு தான் வந்து கிடைக்கும். ஸோ கிடைச்ச வாய்ப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பெண்மணிகள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மிகுந்த ஈடுபாடு காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது பெற முடியும். பெற்றோர்களுடைய ஆதரவு தொடர்ந்து நல்ல விதமாக உங்களுக்கு இருக்கும். அதனால் பெற்றோர்களுடைய ஆதரவுகளுக்கு ஏற்ப செயல்படுங்க. வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது அடைய முடியும். ஸோ வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுங்க. ஆக மொத்தம் மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமாக அமையும். அதாவது இந்த பௌர்ணமிக்கு பிறகு நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே இந்த பலன்களுக்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து நடந்துக்குங்க. இந்த பௌர்ணமி பலனை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க.
அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிந்துக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.